சென்னையில் தங்க விலை பவனுக்கு எட்நூறு ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த வாரம் சுமார் மூன்றாயிரம் ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று எட்நூறு ரூபாய் குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிக கனமழை வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பனிரண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளதால் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கிரிவல பாதை ஓரம் உள்ள பல்வேறு குளங்களை தூய்மைப்படுத்தும் பணியை அமைச்சர் ஏ வ வேலு தொடங்கி வைத்துள்ளார். ஆதவ் அர்ஜுனா விசிகாவை இரண்டாக உடைத்து விடுவாரா என்ற சந்தேகம் எனக்கு உள்ளது என கொமதேக பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி உடையாதா என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அது நடக்காது என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜனவரி பதினான்கு மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு தினங்கள் பொங்கல் தினத்தன்று சி ஏ தேர்வு நடைபெறும் என மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் தமிழகத்தில் பல்வேறு தலைவர்கள் இந்த முடிவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். முத்தமிழ் பேரவையின் பொன்விழா ஆண்டு விருது வழங்கும் விழா சென்னையில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நடிகர் சத்யராஜுக்கு கலைஞர் விருது வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், திரைப்படத்தில் பெரியாராக வாழ்ந்து காட்டியவர் நடிகர் சத்யராஜ் என்றார். உத்தரப்பிரதேச சம்பல் மாவட்டத்தில் ஷாஹி ஜாமா மசூதியை ஆய்வு செய்ய வந்த போலீசார் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் ஏற்பட்ட மோதலில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் சம்பல் மாவட்டத்தில் இன்டர்நெட் தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் தேர்தலில் வெற்றி பெற்ற நிலையில் ஆளுநரை சந்தித்து ஆட்சியமைக்க ஹேமந்த் சோரன் உரிமை கோரினால் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல்வராக பதவியேற்கிறார். மகாராஷ்டிரா மாநில சட்டமன்ற தேர்தலில் மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் முதல்வர் யார் என்பதை தேர்வு செய்வதில் இழுபறி நீடித்து வருகிறது. மெக்சிகோவில் மதுபான விடுதியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். லெபனான் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா இருநூற்று ஐம்பதுக்கும் அதிகமான ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போட்டிக்கான ஐ பி எல் மெகா ஏலம் நேற்று தொடங்கிய நிலையில் ரிஷப் பண்ட் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு எல் எஸ் ஜி அணி எடுத்துள்ளது. ஐ பி எல் ஏலத்தில் ஒரு வீரர் அதிக விலைக்கு ஏலம் போனது இதுவாகும். முன்னதாக ஸ்ரேயாஸ் ஐயர் இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தைந்து கோடி ரூபாய்க்கு ஏலம் போனார்.